இன்றைக்கு கொரோனா காலம் கடுமையான காலகட்டம். அந்த கொரோனா காலத்தில் ஒரு வருட காலம் வேலை வாய்ப்பு கிடையாது மக்களுக்கு, விலைவாசி உயரல. அது மட்டுமில்ல, அந்த ஓராண்டு காலத்தில் எல்லா ரேஷன் கடையிலையும் விலையில்லா அரிசி, சர்க்கரை, எண்ணெய் கொடுத்தோமா இல்லைங்களா? ஒரு ஆண்டு கொடுத்தோமில்ல? ஒரு ஆண்டு விலையில்லாம ரேஷன் பொருட்கள் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஏழைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக எப்பொழுதெல்லாம் ஏழைகள் கஷ்டப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அதிமுக துணை என்று அதிலிருந்து அந்த ஏழைகளை காப்பாற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு. இன்றைக்கு காற்றிலே பரவக்கூடிய வைரஸ் கொரோனா, அது எப்படி வரும் எப்படி போகும்னு ஒண்ணுமே தெரியல. அந்த காலகட்டத்தில் கூட விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஒரு வருட வருமானம் கிடையாது, அரசுக்கு வருமானம் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது. இன்றைக்கு பிராந்தி கடையெல்லாம் மூடியாச்சு, கலால்ல வரி கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது, பத்திரப்பதிவு கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது. இப்படி எதிலுமே வரியே இல்லாம வரவே இல்லாம ஆட்சி செய்த ஒரே அரசு அதிமுக அரசாங்கம். அப்ப கூட விலைவாசி உயரலைங்க, மக்கள் பாதிக்கல. அந்த ஓர் ஆண்டு காலம் மக்களுக்கு என்னென்ன விதத்தில் எப்படி உதவி செய்யணுமோ அத்தனை விதத்திலும் உதவி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, 40,000 கோடி கொரோனாக்காக செலவழிச்சோம், கொரோனாக்காக செலவழிச்சோம். அங்க இருக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்கள் மருத்துவமனை சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு உரிய முறையில சிகிச்சை அளித்தோம். இன்னைக்கு அமெரிக்காவில கூட அப்படிப்பட்ட சிகிச்சை அளிக்கல. தமிழகத்தில் கொரோனா காலத்தில் நல்ல முறையில் சிகிச்சை அளித்த காரணத்தினால விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொரோனா காலத்தில் எல்லா முதலமைச்சரோடு காணொலி மூலமாக ஆலோசனை நடத்தினார். அப்பொழுது அவர் தெரிவித்தது, தமிழகத்திலே கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே முதல் மாநிலம் Tamil Nadu, அதை பின்பற்றுங்கள் என்று அந்த ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்தார். அப்படி நிர்வாக திறமை மிக்க அரசாக அதிமுக அரசு செயல்பட்டது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒவ்வொரு துறை, இன்றைக்கு நெடுஞ்சாலை துறை இருந்தாலும் சிறப்பான சாலைகளை அமைத்தோம், சிறப்பான பாலத்தை கட்டி கொடுத்தோம். பொதுப்பணித்துறை ஆங்காங்கே பெய்கின்ற மழைநீர் ஓடையிலும் நதியிலும் தடுப்பணை கட்டி அந்த நீரை சேமித்து நிலத்தடி நீர் உயரை செய்தோம். இதெல்லாம் அதிமுக செய்த சாதனை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கொரோனா காலத்துல பள்ளி திறக்கல, கல்லூரி திறக்கல, மாணவர்கள் எல்லாம் மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு வீணா போய்விட்டதே, என்ன செய்வது என்று தடுமாறி கொண்டிருந்தார்கள். மன உளைச்சல் இருந்தாங்க. அப்படி மன உளைச்சல் இருந்த அந்த மாணவ செல்வங்கள் அதிலிருந்து விடுபடுவதற்காக ஆல் பாஸ் போட்டோம்.
ஆக மாணவரையும் வாழ வைத்தது, விவசாயிகளையும் வாழ வைத்தோம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.